யூடியூப் சேனலில் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நம்மளோட வார்ம் welcome. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனல்லையாக இருக்கட்டும் நம்ம கடையிலையாக இருக்கட்டும் அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடிய ninety, hundred, hundred and ten. Last வீடியோவில் இதே சைஸ் தான் பார்த்துருந்தோம். ஆனால் அதோட கோடு வந்து நரம்பு வந்து ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் பார்த்துருந்தோம். ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா. சேம் அதுலேயே green colour zero point two three வலை வந்திருக்கு. இது ஸ்டாக் நிறையவே இருக்குது. நம்மளால் அந்த மூட்டை தூக்கி வச்சு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு இடம் இல்லாதனால அப்படி இப்படியே நான் வச்சு காமிச்சிட்ருக்கேன். ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீல அதிகமாக சேல்ஸ் ஆகக்கூடியது ninety mm, hundred mm, hundred and ten, நாலு விரல், நாலரை விரல், அஞ்சு விரல். இதில் இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு வீடியோ நான் எடுத்து ஒரு வலை மட்டும் காட்டுறேன், எப்படி இருக்குது ஷைனிங் குவாலிட்டி, கலர், சால்வேஜ் எல்லாமே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த வலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து zero point two three zero point two த்ரீல நைன்ட்டி எம்எம். நைன்ட்டி எம்எம்ங்கிறது வேறு இல்லை, அந்த மெஷ் சைஸு, அந்த ஹோலோட சைஸு. கண் இறக்க வந்து ஐம்பது எம்டி. சடச்சி நூல் கொடுக்குறீங்களான்னு கேட்குறீங்க நிறைய பேர். இந்த பாருங்கள், நல்லா தெளிவாக பாருங்கள், நான் நூல் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் நூல் டூ பை த்ரீ, அதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்கோம் லேபிளில். வலை வந்து க்ரீன் கலர் வலை. இது என்னடா நைன்ட்டி அப்படின்னா, நைன்ட்டி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நைன்ட்டி அப்படின்னா இந்த மெஸ் சைஸ் தான். நாலு விரல் இப்படி என்னோடய விரல் போகுது பார்த்தீங்களா. இந்த ஸ்கேலில் அளந்தோன்னா நைன்ட்டி மில்லிமீட்டர் இருக்கும், அதாவது ஒம்பது சென்டிமீட்டர் இருக்கும் இந்த ஹோல் டு ஹோல் சைஸ் வந்து. இதுதான் அந்த நைன்ட்டி. இந்த வலை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கிலோ வந்து வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்டலாக கொடுத்துருவோம். ஒரு பண்டல் வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். கொரியர் மூலியமாக அனுப்பிச்சோன்னா எக்ஸ்ட்ராவாக seventy rupees all over Tamil Nadu. Door டெலிவரியே ST courier மூலியமாக அனுப்பிச்சி வச்சுருக்கிறோம். இது வந்து ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா. இது மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய எடுக்கிறீங்கன்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் வித்தின் சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டே நாளில் வந்துடும். இந்த மாதிரி மேலும் இந்த மாதிரி வலை நம்ம உடனுக்குடன் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம மேலூர் மீனவன் சேனலில் வலை என்னடா அவங்க கம்மியாக காமிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஃபுல்லாமே நம்ம ஸ்டாக்கு தான். இங்கேருந்து இது ஃபுல்லாமே நம்ம ஸ்டாக்கில் ஒரு பங்கு தான் இது ஃபுல்லாமே பார்த்துக்கோங்க. இன்னும் நம்ம வலையில் வீடியோவில் காட்டாத வலைகள் நிறையவே இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். வலையோட இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். கால் பண்ணி நாங்கள் எடுக்கலைன்னா திரும்ப நீங்கள் அகைன் இன்னொரு நாள் கால் பண்ணுங்கள், இல்லை நாங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒரு ரெண்டு மூணு தடவை மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் மெசேஜ் அடியில் போயிருந்தாலும் திரும்ப மேலே வந்துடும். நம்ம கஸ்டமர் சர்வீஸில் எடுத்து பார்த்துட்டு உடனே கூப்பிட்ருவாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலூர் மீனவன் அப்படின்னு சேவ் பண்ணி வச்சுட்டு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம கான்டாக்ட் காட்டும். இந்த வலை வேணுன்றது மட்டும் இல்லாமல் வேறு என்ன வலை வேணுனாலும் என்ன வலையோ அதில் என்ன எத்தனை கிலோ அதை மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணிவிட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் மறக்காமல் ஆதார் கார்டில் இருக்க மாதிரி தெளிவான ஒரு அட்ரஸ் அனுப்புங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களை பார்த்துக்கிட்டே இருந்து ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து ரெண்டாவது நாலாவது அஞ்சாவது ஆர்டர்லாம் கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றி. மேலும் நம்ம சேனலில் இனி அடுத்தடுத்து போஸ்ட் போட்டுகிட்டே இருப்போம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.